ஆமையும் முயலும். ஒரு காட்டில் ஆமையும் முயலும் சிறந்த நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் முயலுக்கு தான் தான் வேகமானவன் என்ற கர்வம் வந்தது. அது ஆமையை கிண்டல் அடித்தது. அதற்கு ஆமை, வேகம் மட்டும் ஒருவருக்கு முக்கியமல்ல, நிதானமும் தொடர்ச்சியும் தான் முக்கியம் என்று சொன்னது. இருவருக்குள்ளும் வாக்குவாதம் முற்றி இருவரும் சம்மதித்து ஓட்ட பந்தயம் ஒன்றை வைத்தனர். காட்டிலுள்ள அனைத்து விலங்குகளும் நடுவர்களாக செயல்பட்டு ஓட்ட பந்தயத்தை தொடங்கி வைத்தனர். முதலில் முயல் மிகவும் வேகமாக ஓடி இலக்கை அடைவதற்கு இன்னும் சில நொடிகளே இருக்கும் நிலையில், ஆமை மெதுவாக தான் வருகிறது, நாம் அதற்குள் ஓய்வெடுத்து விடலாம் என எண்ணி தூங்க தொடங்கியது. ஆமை சிறிது கூட ஓய்வெடுக்காமல் தொடர்ச்சியாகவும் விரைவாகவும் அதனால் முடிந்த அளவிற்கு வேகமாக நடந்து வந்தது. இறுதியில் ஆமையே வெற்றி பெற்றது. முயல் விழித்து பார்த்தபோது வெற்றி ஆமையின் கையில் இருந்தது. அப்பொழுதுதான் முயல் தனது தவறை புரிந்து கொண்டது. வாழ்க்கையில் வெற்றி பெற வேகம் மட்டும் போதாது, நிதானமும் தொடர்ச்சியும் ஒருவரை வெற்றி பெற செய்யும் என முயல் புரிந்து கொண்டது. குழந்தைகளா, முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். ஆனால் முயலாமை ஒரு நாளும் வெல்லாது. ஓகேவா?